வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறி குழம்பு, ஒயிட் ரைஸ் கறி குழம்பு. பாருங்கள், இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. வெள்ளை சாதம், அப்புறம் கறி குழம்பு. இந்த கறி குழம்புல பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், அப்புறம் சிக்கனு, அப்படியே அந்த சிக்கன் பீஸ் எல்லாம் ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சும்மா தரமாக செஞ்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துருவோம், டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வீடியோஸ் வாட்ச் பண்ணுறீங்க, ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்டுடலாம். ஃபஸ்ட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம். சும்மா சொல்லக்கூடாது, எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சமையல் செம்மையாக செய்வாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் கோழி குழம்பு செம்மையாக வச்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். ஆஹா, அருமைங்க. குழம்புல என்னென்ன சேர்த்த? என்ன என்னன்னு சொல்லு.
இஞ்சி பூண்டு, சிக்கன் மசாலா,
இஞ்சி பூண்டு, ம் சிக்கன் மசாலா,
வெங்காயம், கொத்தமல்லி,
வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி, புதினா
புதினா எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு,
ம்
எப்போதுமே கறி குழம்பு சிக்கன் குழம்புக்கு மட்டும் அந்த மாதிரி அரைச்சி தாளித்து
ம்
அதில் எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவுமே போடக்கூடாது.
சரி.
காரத்தூள், குழம்புத்தூள், மஞ்சத்தூள் எதுவுமே வேணாம்.
ஆ
அதில் அந்த புதினா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணுத்தையும் ஒரு பேஸ்ட் அரைச்சி ரெண்டே ரெண்டு பட்டை மட்டும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட தாளித்து குழம்பு கொதிக்க விட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 பரவாயில்ல, சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு, சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. ஒரு வேளை ரொம்ப டைம் வேக விட்டியோ? ம்
அந்த மசாலாவோட வதக்குறோம்ல எண்ணெயில்,
ஆமாம்.
அதுலேயே வந்துடும்.
ம்.
திக்னஸ்க்காக தான் நிறைய பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க.
இப்போ இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுனியா?
தேங்காய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அரைச்சி குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
ம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அருமையாக செஞ்சுருக்காங்க.
ஒரு ஹோட்டல் வச்சிருந்தேன் தெரியுமா?
சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சிக்கனை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கிடையாது, பிராய்லர் பிராய்லர் தான். ஆஹா, கிரேவி டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. பார்த்துக்கோங்க, கிரேவி சும்மா அற்புதமாக இருக்குங்க. அப்படியே அப்படி எடுத்து ம் சாப்பிட்றதுக்கு சும்மா அமிர்தமாக இருக்குது. chicken gravy வைக்கிறேன்னு சொன்னேன், குழம்பு இல்லாமல் வைக்கலையா?
சிக்கன் சுக்கா செய்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம், சிக்கன் சுக்கா செய்கிறேன்னு சொன்னேன், ஏன் செய்யலை, என்னாச்சு?
ம், பார்த்தேன்.
ம்.
இதுனா சாதத்தை வடிச்சிட்டு இந்த கிரேவியாக இருந்ததுன்னா நைட்டு சப்பாத்தி சுட்டு கூட அந்த கிரேவி வச்சு சாப்பிடலாம்.
ஆமாம்.
சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு ரெண்டு மூணு பொருள் இல்லை வீட்டில், அதனால அது செய்யலை.
ஆ. மக்களே, காலையில் எங்கள் வீட்டில் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சிக்கன் குழம்பு வச்சுட்டு கூட சிக்கன் சுக்கா செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் கொஞ்சம் வேலையாக இன்றைக்கி வெளியில் போயிட்டோம். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால சிக்கன் சுக்காவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. chicken gravy மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. ம். ஆஹா. மக்களே, மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்தது வேறு என்னென்ன வீடியோஸ் நான் போடணும், ஃபுட் ரிலேட்டடாக நான் வந்து அடுத்தது வேறு சாப்பாடு, கறி குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி என்னென்ன வீடியோஸ் நான் சாப்பிட்டு போடலாம் அப்படின்றத உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆஹா. ம்.
தக்காளி விலை கம்மியாக இருந்ததுன்னா வச்சுக்கோ,
ம்.
ஒரு நாலு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன்னா
ம்.
உப்பு போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சுக்கலாம்.
எதுக்கு?
அந்த மாதிரி செய்யற தக்காளியை சமையல்ல சேர்த்தோன்னா செம்ம டேஸ்டா இருக்கும்.
chicken gravy?
எல்லாத்துலயும் சேர்த்துக்கலாம்.
ம்.
நல்லா உப்பு போட்டு சின்ன சின்ன துண்டா ஆக்கி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வச்சுக்க.
தக்காளியாவா?
ஆமா, நம்மளுக்கு தேவைப்படும் போது லைட்டா ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் எடுத்து சுடு தண்ணியில ஊற வச்சு அப்படியே எண்ணெயில வதக்கணும்.
ஆ. ம்.
பச்சை தக்காளி குழம்புக்கு யூஸ் பண்றோம்ல, தக்காளிலாம் அழுகி போகுது நிறையா கொட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாம நம்மளுக்கு தக்காளி எப்போதுமே இருக்கணும்னா அந்த மாதிரி உப்பு போட்டு காய வச்சு ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கணும்.
ஆமா. ம். ம்.
இன்னும் மழை நாளுக்குலாம் அது சரியான யூஸா இருக்கும்.
ஓ!
நம்ம தேவைப்பட்ட நேரத்துல டொமேட்டோ சாஸ் அரைச்சிக்கலாம்.
இந்த கறிலாம் உப்பு கண்டம் போடுவாங்களே, அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
ம்
எப்படி அது?
சிக்கன் மட்டனு பீஃப்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அவிச்சு செய்வாங்க.
சிக்கனெல்லாம் அந்த மாரி சிக்கன் அந்த மாரி உப்பு கண்டம்லாம் போட முடியுமா?
ம் சிக்கன்லலாம் உப்பு கண்டம் போட்டு நான் கேள்விப்பட்டதில்ல.
வேற என்னதான்?
மட்டன் போட்டிருக்காங்க. மட் ஆமா, மட்டன்ல தான் அதிகமா போடுவாங்க உப்பு கண்டம்.
ஆட்டுக்கறியா? ஆ. ம். பீஃப்லாம்?
பீஃப்லாம் அந்த மாதிரி சாப்பிடவே கூடாது.
ம். மட்டன் மட்டும் தான்.
மட்டனை நல்லா இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சுட்டு
ம்.
இந்த கம்பி இருக்கும் தெரியுமா, கிரில் போடுற கம்பி நீட்டா, அந்த மாதிரி கம்பியில வந்து வேக வச்ச மட்டன்ல லைட்டா சால்ட்டு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி தடவி ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும்.
ஆமா. ம். ம். ம்.
அதை ஊற வச்சுட்டு ஒரு ஒரு பீஸா அந்த கம்பியில குத்தி வெயில்ல காய வச்சு எடுத்து டப்பால போட்டுக்க வேண்டியது.
ம். ம்.
அதான் உப்பு கண்டம்.
அத எடுத்து என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். கிரேவி செஞ்சுக்கலாம். அப்புறம்?
கிரேவி செய்யலாம், குழம்பு வைக்கலாம், அப்படியே வறுத்து சாப்பிடலாம்.
ம். ம்.
நம்ம கனவாலாம் காய வச்சு வறுத்து சாப்பிடுவோம்ல, அது மாதிரி.
ஆமா.
அதிகமாக இதெல்லாம் வந்து முஸ்லீம்காரவங்க தான் செய்வாங்க அந்த உப்பு கண்டம்லாம் கறியில.
எது? ம். அருமையான சாப்பாடு நண்பர்களே. இந்த முருங்கைக்காவும் சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு வந்து பொதுவா பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் கறி குழம்புல போட்ட முருங்கைக்காய் வேற லெவல். சும்மா சொல்லக்கூடாது. வேற லெவல் சாப்பாடு.
சாப்பாடு
ம் குழம்பு மட்டும் லைட்டாக போடும். லைட்டாக குழம்பு மட்டும் போதும் போதும். எனக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கறி குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பிரியர் தான், ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழிலாம் சாப்பிட மாட்டாங்க. நமக்கு அப்படி கிடையாது, நான் சாப்பிடுவோம்.
அதில் நிறையா பீஸ் இருக்கு. பிராய்லர் கோழி எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு.
எதனால் பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாது?
எனக்கு வீசிங் இருக்கு, அதனால நான் சாப்பிடக்கூடாது.
ம்
அதுவும் இல்லாமல் அது நல்லதும் கிடையாது பிராய்லர் கோழி.
ஏன்?
நாட்டுக்கோழி எவ்வளோ வேணா சாப்பிட்லாம்.
ம்
நான் அந்த கோழி சாப்பிட்டு நீ பார்த்துருக்கியா அதிகமாக இந்த சிக்கன் சாப்பிட்டு?
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் இந்த பிராய்லர் கோழி அதிகமாக சாப்பிட மாட்டோம். நாங்கள் நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி வீடியோக்காக இந்த பிராய்லர் கோழி சமைச்சிருக்கோம். ஆ சும்மா சொல்லு. ம்
நாளைக்கு இறால் வாங்கி ஒரு கால் கிலோ பச்சரிசி வாங்கி கண்டிப்பாக இறால் வடை செஞ்சிடணும்.
ம் ம்
எனக்கு அந்த மழை சீசன் வந்தாலே சாப்பிடணுன்ற ஆசை வந்துடும்.
அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna, tata, see you.
இங்கே யாருமே இல்லை.